ஆவுடையார் கோவில் அரசு மருத்துவமனையை முழுநேர மருத்துவமனையாக மாற்றி இயக்க கோரியும், ஆவுடையார் கோவில் ஒன்றியத்தில் அனைத்து ஊராட்சிகளில் உள்ள கிராம சாலையை செப்பனிட கோரியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆவுடையார் கோவில் அரசு மருத்துவமனையை முழுநேரம் இயக்க கோரியும், அரசு மருத்துவமனையில் இரவு நேரம் மருத்துவர் அமர்த்த கோரியும், ஆவுடையார் கோவில் ஒன்றியத்தில் உள்ள அனைத்து ஊராட்சிகளில் உள்ள கிராம சாலையை செப்பனிட கோரியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் ஆவுடையார் கோவில் கடை வீதியில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு சிபிஐ ஒன்றிய செயலாளர் VK Kamakshi தலைமையில் வகித்தார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆவுடையார் கோவில் அரசு மருத்துவமனையை முழு நேரமாக இயக்க கோரியும், அரசு மருத்துவமனையில் இரவு நேரம் ஒரு மருத்துவரை அமர்த்த கோரியும், ஆவுடையார் கோவில் ஒன்றியத்தில் அனைத்து ஊராட்சிகளில் உள்ள கிராம சாலையில் செப்பனிட கோரியும், மேலும் அரசு தலைமை மருத்துவமனையில் எக்ஸ்ரே 3 ஆண்டு காலமாக இயங்காததை கண்டித்தும் உடனே புதிய எக்ஸ்ரே மிஷின் வைக்க கோரி உள்ளிட்ட பல போராட்டங்களை முன்வைத்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
கிராம ஊராட்சி சாலைகளை உடனடியாக செப்பனிடு, உடனடியாக செப்பனிடு, நிறைவேற்று, நிறைவேற்று. ஆவுடையார் கோவில் நகரத்தில் உடனடியாக நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். 50 ஆண்டுக்கு மேலாக குடியிருந்து வரும் வெளியாத்தூர் மக்களை வெளியேற்ற நினைப்பது நியாயம்தானா, நியாயம்தானா? கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அங்கன்வாடி திருப்புனவாசல் தெற்கு குடியிருப்பு சாலையை செப்பனிடு, செப்பனிடு. திருப்புனவாசல் தெற்கு குடியிருப்பு சாலையை.